டெய்லி அதே டைலாக் சொல்றாருன்னு சொல்லியிருக்கோம்.
தெரியலையே.
ஏன்னா ஃபேக் ஐடி ஃபேக் ஐடின்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
சொல்லுங்க என்ன கோபம்? ஜேகே ஜேகே கேட்டிருக்காரு என்ன கோவம்ட்டு.
யார் மேல கோவம் உங்களுக்கு?
யார் மேல கோவம் ஜேகேன்னு கேக்குறாங்க.
யார் மேல எந்த கோவம் இல்லைன்னு சொல்லிட்டு.
யார் மேலயும் எந்த கோவமும் இல்லையே, எதுக்கு கோவம் அப்படின்னு கேக்குறாங்க. ராம் சரி என்ன கதை, உன் கதை சொல்லு. எங்க உன் டீம் ஆளெல்லாம் டெய்லி ஒரு ஒரு பொண்ணு வந்து ஓடி போகுது, ஒரு பொண்ணு வந்து ஓடி போகுது. ஹாய் சோலோ கிங் பாலாஜி, எப்படி இருக்க? சாப்பிட்டியா? புரியல ஜேகே. ஆ ஜேகே போடுறத நான் படிக்கிறேன்னு போட்டு வச்சிருக்காரு, புரியலையே.
ம். ஜேகே ஹாய் ஜேகே, எப்படி இருக்க? ஹாய் பாலாஜி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ஹலோ
அண்ணா ஒழுங்கா பாருங்கன்னு போட்டு வச்சிருக்காரு. என்னது?
அண்ணா, ஒழுங்கா பாருங்க, இரு பாக்குறேன். ஆ, அதுங்களுக்கு என்ன குறமா? ஆ சரி.
ஓ
அ, தேவா டைலாக். ஆமாம் ஆமாம், தேவா டைலாக் தான்.
ஜேகே உனக்கு ஏன் தெரிய மாட்டேது? நானே ஒன்னாவது ஃபெயில் ஆகிட்டு உட்காந்துருந்தேன்.
நல்லா இருக்கியம்மா?
படின்னு சொன்னா நான் எப்படி படிக்கிறது?
நல்லா இருக்கியா?
மாமா சீதா ஒரு ஹாய் சொல்ல சொல்லுங்க. சீதா ஹாய் சொன்னா நீ சீதாட்ட கேட்க வேண்டியது என்ன? என்கிட்ட கேட்டா நான் எப்படி சொல்றது? நல்ல கதையா இருக்க. வர வர என்ன சண்டையில மூட்டி விட்டு போயிடுற.
பா- பாலாஜி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? ஆ ஐயோ ஜேகே, அந்த கொடுமை ஏன் என் வாயால கேக்குற? ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல,
எனிமி இருக்காங்க, நம்ம எப்படி பேசுவாங்க?
நாலு. இப்ப நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிட்டோம் தெரியுமா? நாலு இருக்கு. ஆல்ரெடி ரெண்டு இருந்துச்சு, இப்ப நாலு ஆயிடுச்சு தெரியுமா ஜேகே?
ஒரு கதை சொல்ற கேளு, கேப்பியா? கேக்குறியா? சொல்லு. பப்பிய காட்டணுமா? எல்லாம் தூக்குதே.
தூங்குறத காட்ட முடியுமா? அப்படியே பாரு. ஆ இரு வரேன், இரு வரேன். நீ அட்னே கொஞ்சம் இருக்கும் தெரியுதா பாருங்க பாஸ். இதோ பெரியவ இவ இவ எ- தெரியும் ஆல்ரெடி. ஆ டாம்ஸ். ஓ சரியா தெரியல. துணி மடிக்கிறதுக்கு போட்டு வச்சிருக்கேன், மடிக்க போறேன். இவ டாம்சி, அவ பட்டு, அவ பிங்கி. ஆ மூணு பேர் தூங்குறாங்க. இன்னும் ஒருத்தி வெளியில இருக்கா.
இன்னும் ஒருத்தி வெளியில இருக்கா.
அவ எப்பயும் உள்ள வரமாட்டா.
ஆமா,
வருவா, அவ எப்பயாதான் வருவா பாப்பா.
சீதாவுக்கு டிபி, அதனால பேசல.
இருடா போட்டு தரேன். அவன் உள்ளதா இருப்பான். மா திட்ட போறா போல.
சீதா சாரி பாஸ். இந்த ராமு தான் இப்படிலாம் பேச சொல்லி சொல்லி கொடுத்தாரு. என்னன்னு அவர்கிட்டே கேட்டுக்க. நேற்று எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாரு இந்த ராம. அப்பதான் சொன்னாரு சீதாவுக்கு டிபி அப்படின்னு. நான் சொல்லலம்மா, இந்த ராமு தான் சொன்னான். ராமுகிட்டே கேளுமா. இப்போ எனக்கு தெரியாது, ராமுகிட்டே கேளு. ராமு தான் சொன்னது. யாரு இவ்வளோ பெருசா அடிச்ச பப்பி?
ஆயிடுச்சு. ஆமா ஆமா பெருசா ஆயிடுச்சு. யாரு டாம்சிய கேக்குறியா இல்லாட்டி குட்டீஸ கேக்குறியா? நான் என்ன சொன்னேன் மாமா புரியல. ஏன் மாமா இப்படி கோத்து விடுற டாடி?
நீ தானே சொன்ன சீதாவை டிபின்னுட்டு.
ஆ
ராம் ஏன் ராம் மாத்தி மாத்தி பேசுற? ராம்
ஹாய் பிரதர் வணக்கம். டிப்ஸ் தமிழ் பிரதர் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? குட்டீஸா? ஜேகே உனக்கு ஒர்க்லாம் செட் ஆயிடுச்சா? எங்க ஒர்க் பண்ற? எப்படி போயிட்டு இருக்கு? ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? ஏன் மாமா இப்படி கோத்து விடுறீங்க?
எப்படி பேசுற? நீ மட்டும் என்ன ரெண்டு பிட்டு போடணும், ஒரு பிட்டு போடணும்னா ரெண்டு தான் போடுவேன், பத்து தான் போடுவேன்னுட்டு சொல்ற. அதே நான் ஒரு பிட்டு போட்டா உங்களுக்கெல்லாம் கோவம் வருதா? ஆ போ போ. என்ன
ராம் எங்க போற? ஏன் ஆள்கால் போறேன்றீங்க?
ராமுக்கு வாந்தி வருதான், சாப்பிட்டு வரதுக்கு போறது.
என்னென்ன பேச்சுடா பேசுற?